இன்று நாம் பேச போகிறது தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தொடர்ந்து வர்ற பிரச்சனைகள் பற்றி. என்ன செய்தாலும் முடிவில் ஏமாற்றம் ஏன்? நம்பினவர்களே பிரச்சனையாக மாறுறது ஏன்? உழைப்பு இருக்கு ஆனால் பலன் கிடைக்கலையே, யாரால தான் என் வாழ்க்கை இப்படி ஆகுது? இந்த கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளே அடிக்கடி வந்தால் இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது தனுசு ராசிக்காரர்களின் அடிப்படை இயல்பு, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை தர்ற முக்கிய மனிதர்கள் யார், ஏன் அந்த பிரச்சனை தொடருது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எளிய ஆன்மீக நடைமுறை தீர்வுகள் கடைசி வர பாருங்கள். ஏனென்றால் முக்கியமான உண்மை கடைசியில் தான் சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய மனசு ஒரு குழந்தை மனசு மாதிரி, கள்ளம் இல்லாத மனசு, எதையும் வெளிப்படையாக பேசுகிற மனசு, நான் யோசிக்கிறது சரிதான் அப்படின்னு நம்புகிற மனசு. உங்கள் முகத்தில் ஒரு இயற்கையான சிரிப்பு இருக்கும். அந்த சிரிப்பு முன்னாடி நிற்கிறவருக்கு இவர் நல்ல மனிதர்னு தோண வைக்கும். அதனால தான் உங்ககிட்ட யாராவது வந்தால் உங்களோட மனசு முன்னாடியே கதவை திறந்துடும். இந்த மனிதர் கெட்டவர் ஆவாரா, இவர் நமக்கு தீங்கு செய்வாரா அப்படின்னு நீங்கள் முதல்ல யோசிக்க மாட்டீங்க. நீங்கள் யோசிக்கிறது ஒரே விஷயந்தான், அவர் நம்மக்கிட்ட நம்பிக்கையாக பேசுகிறார் அப்படின்னா நாமும் நம்பிக்கையாக இருக்கலாம். இதுதான் தனுசு ராசிக்காரர்களோட முதன்மையான இயல்பு. உண்மை பேசணும்னு உங்களுக்குள்ள ஒரு கட்டாயம் இருக்கும். பொய் பேசுகிறது உங்கள் மனசுக்கு ஒரு மாதிரி நெருக்கடியாக இருக்கும். சில நேரம் உண்மை பேசுகிறதால உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு நினைப்பீங்க. ஏன்னா உங்கள் மனசு சொல்கிறது உண்மை பேசினா தான் நிம்மதியாக தூங்க முடியும். உதவி செய்யணும்னு நினைக்கிறது உங்கள் ரத்தத்திலேயே இருக்குது. யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அது உங்களுக்கு உங்கள் கஷ்டமாக தோணும். நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமா இன்னும் உங்கள் மனசு உடனே ஓட ஆரம்பிச்சிடும். பணம் இருக்கா இல்லையா, நேரம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் பிறகு வரும். முதல்ல அவருக்கு உதவி கிடைக்கணும், அதுதான் உங்களோட எண்ணம். தர்மம், நியாயம், உண்மை, இந்த மூணு விஷயங்களும் உங்களுக்கு வெறும் வார்த்தை கிடையாது. அது உங்களோட வாழ்க்கை விதி. யாராவது அநியாயம் செய்கிறத பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு கொந்தளிப்பு வரும். இது தவறு என்று உங்கள் மனசு கத்தும். அதனால தான் பல நேரம் நீங்கள் யாரோட சண்டையிலும் சிக்கிக்கிறீங்க, உங்களுக்காக இல்லை, மற்றவர்களுக்காக. ஆனால் இதே நல்ல குணங்கள் தான் பல நேரம் உங்களுக்கே எதிரியாக மாறுது. நீங்கள் யாரையும் எளிதாக சந்தேகிக்க மாட்டீங்க. இந்த மனிதர் நம்மக்கிட்ட இவ்வளோ நல்லா பேசுகிறாரே அப்படின்னா அவர் கெட்டவராக இருப்பாரான்னு நினைப்பீங்க. ஆனால் உலகம் அப்படி இல்லை.
உலகத்தில் அனைத்து மனிதர்களும் உங்கள் மாதிரி மனசு வெள்ளையாக இருக்க மாட்டாங்க. சில பேர் பேசுகிற வார்த்தையில் தேன் இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே விஷம் ஒளிஞ்சிருக்கும். நீங்கள் வார்த்தையை நம்புவீங்க, அவர்கள் உங்கள் நம்பிக்கையை பயன்படுத்துவாங்க. நான் நல்லா இருந்தால் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. இன்னும் உங்களுக்குள்ள ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கை அழகானது தான், ஆனால் அது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தாது. சில பேருக்கு உங்கள் நல்லது தேவையில்லை, சில பேருக்கு உங்கள் நேர்மை எரிச்சலாக இருக்கும், சில பேருக்கு உங்கள் உண்மை பயமாக இருக்கும். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் சில நேரம் நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீங்கள் உங்களையே கேட்பீங்க. உங்கள் மனசு சொல்வது, நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கல அப்படின்னா எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு. இந்த கேள்வி பல தனுசு ராசிக்காரர்களோட உள்ளுக்குள்ளே அமைதியாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொடுப்பீங்க, ஆனால் திரும்ப எதிர்பார்க்க மாட்டீங்க. ஆனால் திரும்ப எதுவுமே வராதப்போ உங்கள் மனசு மெதுவாக வலிக்கும். அந்த வலியை நீங்கள் வெளியில் காட்ட மாட்டீங்க. பரவாயில்லன்னு சிரிச்சுக்கிட்டே நடந்து போயிடுவீங்க. ஆனால் அந்த சிரிப்புக்குள்ளே ஒரு சின்ன சோகம் இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் யாரையாவது நம்பினா முழுசாக நம்புவீங்க. பாதி நம்பிக்கை உங்களுக்கே தெரியாது. அதனால தான் நம்பிக்கை உடைஞ்சா அது சாதாரணமாக உடையாது, முழுசாக உடையும். அப்போ நீங்கள் மாறுவீங்க. முன்னாடி இருந்த அந்த குழந்தை மனசு கொஞ்சம் அமைதியாக மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் யாரையும் எளிதாக உள்ளே விட மாட்டீங்க. அது உங்களோட பாதுகாப்பு. ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் உங்களோட ஆன்மா இன்னும் நல்லதையே தேடி தான் போகும். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களோட உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது, ஒரு நாள் உண்மைக்கு மதிப்பு கிடைக்கும். அந்த நம்பிக்கை தான் உங்களை மீண்டும் எழுந்து நிற்க வைக்குது. எத்தனை முறை ஏமாந்தாலும் மனசு உடைந்தாலும் உங்களோட இயல்பு முழுசாக மாறாது. கொஞ்சம் கவனம் மட்டும் வரும். அதுதான் உங்களோட வளர்ச்சி. உங்களுக்கான அறிவுரை ஒரே ஒன்று தான், நல்லவனாக இருங்க. ஆனால் அனைவருக்கும் ஒரே மாதிரி உங்கள் மனசை திறக்காதீங்க. நம்பிக்கை கொடுக்கணும், ஆனால் அந்த நம்பிக்கை உங்களை உடைக்காத அளவுக்கு. உலகத்தை முழுசாக மாற்ற முடியாது, ஆனால் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். அதுதான் தனுசு ராசிக்காரர்களோட வாழ்க்கை பாடம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வர முக்கியமான பிரச்சனை என்னென்னா, யார் நல்லவர் யார் கெட்டவர் இதை சரியான நேரத்தில் புரிஞ்சிக்க முடியாமல் போகிறது. முதல் பார்வையில் ஒருத்தர் நல்லா பேசினா நல்ல மனிதர்னு முடிவு பண்ணிடுவீங்க. முதல் சந்திப்பில் அன்பாக நடந்துக்கிட்டா இவர் நம்ம மனசு சொல்கிறோம். ஆ மனிதர்களோட உண்மையான முகம் ஒரே நாளில் வெளியே வராது, அதுக்கு நேரம் தேவை. இந்த இடத்துல தான் தனுசு ராசிக்காரர்கள் பல தடவை ஏமாறி போகிறீங்க.
நண்பர்கள் விஷயத்தில் நண்பன் இன்னும் ஒருத்தரை ஏற்றுக்கிட்டால் அவருக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பீங்க. உங்கள் நேரம், உங்கள் பணம், உங்கள் முயற்சி எதையும் கணக்கு போடாமல் கொடுப்பீங்க. ஆனால் அந்த நண்பன் உங்களை மாதிரி நேர்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் உங்கள் நல்லதையே பயன்படுத்திக்குவாங்க, உங்கள் முதுகுக்கு பின்னாடி பேசுவாங்க, தேவை இருக்கும்போது மட்டும் நெருங்குவாங்க, தேவை முடிஞ்சதும் தூரமாக போயிடுவாங்க. அப்போது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி வரும், நான் இவருக்காக இவ்வளோ பண்ணினேனே, அதுக்கு இதுதானா பதில்னு. உறவுகள் விஷயத்தில் உறவு அப்படின்னாலே உங்களுக்கு புனிதமான விஷயம். இரத்த உறவு, திருமண உறவு எல்லாத்தையும் ஒரே அளவுக்கு மதிப்பீங்க. நம்மங்க நமக்கு கெடுதல் செய்வாங்களா ஏன்னு நீங்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டீங்க. ஆனால் சில நேரம் அதிக வலி கொடுக்கறதே நம்மவங்க தான். பண விஷயம் அல்லது பொறாமை அல்லது அதிகார சண்டை, இதுக்காக உங்கள் நம்பிக்கையை உடைச்சிடுவாங்க. அப்போது உங்கள் மனசு அதிகமாக காயப்படும். ஏன்னா வெளிய மனிதரால் வந்த வலி ஓரளவுக்கு தாங்கலாம், ஆனால் உறவால் வந்த வலி நேராக உள்ளத்தில் போய் உட்காரும். வேலை இடத்துல நீங்கள் உங்களோட வேலையை நேர்மையாக செய்வீங்க. யாருக்கும் தீங்கு நினைக்காம உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை முழுசாக நிறைவேற்றுவீங்க. நான் நல்லா வேலை பண்ணினா அதை எல்லாரும் பார்ப்பாங்கன்னு நம்புவீங்க. ஆனால் அங்கே அரசியல் இருக்கும். சில பேர் உங்கள் உழைப்புக்கு பேர் வாங்குவாங்க, சில பேர் உங்களை தவறாக காட்டுவாங்க, சில பேர் உங்கள் முன்னேற்றத்தை பொறுக்காமல் உங்களுக்கே எதிராக வேலை செய்வாங்க. அப்போது நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீங்கள் மனசுக்குள்ளே அழுவீங்க. பண விஷயத்தில் யாராவது கஷ்டம் இன்னும் சொன்னால் உங்கள் மனசு உடனே கரையும். எழுதி வாங்காமல் பத்திரம் பார்க்காம பரவாயில்ல இன்னும் கொடுப்பீங்க. ஆனால் திரும்ப கேட்க வேண்டிய நேரம் வந்தால் அந்த மனிதர் மாறி இருப்பார். சில பேர் முகம் காட்ட மாட்டாங்க, சில பேர் கோபப்படுவாங்க, சில பேர் உங்களையே தவறானவராக காட்டுவாங்க. அப்போது பணம் போனதுக்காக மட்டும் இல்லை, மனசில் போன நம்பிக்கைக்காக உங்களுக்கு அதிக வலி வரும். காதல் விஷயத்தில் நீங்கள் காதலிச்சா முழு மனசோட தான். விளையாட்டுக்கு காதல் செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சவர் உங்கள் உலகமாக மாறிடுவார். அவர் சொல்கிற வார்த்தை உண்மைன்னு நம்புவீங்க. அவர் கொடுக்குற வாக்குறுதி நிறைவேறும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் சில நேரம் அதெல்லாம் நாடகமாக முடிஞ்சிடும். அப்போது காதல் தோல்வி அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்குள்ள அது ஒரு நம்பிக்கை மரணம். இதெல்லாம் நடந்தப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? என் நேரம் சரியில்லை, என் ஜாதகம் சரியில்லை, எனக்கு எதுவுமே சரியாக அமையலை என்ன. ஆனால் உண்மை என்னென்னா நேரம் மட்டும் காரணம் இல்லை, மனிதர்களும் காரணம். உங்கள் நல்ல மனசை புரிஞ்சிக்காத மனிதர்கள், உங்கள் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்துகிற மனிதர்கள், அவங்க தான் பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம். இதில் உங்கள் தவறு என்னென்னா நீங்கள் கெட்டவர் இல்லை.
நீங்கள் அதிகம் நல்லவர், அதனால தான் எச்சரிக்கை குறைவு. உங்களுக்கான பாடம் இதுதான். அனைவரும் ஒரே மாதிரி இல்லை, அனைவருக்கும் ஒரே அளவு நம்பிக்கை கொடுக்கக்கூடாது. முதல்ல மனிதரை கவனிங்க. வார்த்தை மட்டும் இல்லை, செயலை பாருங்கள். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, நேரம் எடுத்துக்கிட்டு முடிவு எடுங்க. நல்லவனாக இருங்க, ஆனால் அந்த நல்லது உங்களை உடைக்காத அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் பாரமாக மாறும். இப்போ மிக முக்கியமான விஷயத்துக்கு வர்றோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை தர்றவர்கள் யார்? இதில் முதலாவது வகை மனிதர்கள் அதிகமாக பேசுகிறவர்கள். இவங்க பேசுகிற விதமே ஒரு மாதிரி இனிமையாக இருக்கும். முதல் சந்திப்பிலேயே இவர் ரொம்ப நல்லவர்னு தோண வைப்பாங்க. உங்கள் கஷ்டத்தை அமைதியாக கேட்பாங்க. உங்கள் வலியை புரிஞ்ச மாதிரி தலையாட்டுவாங்க. சில நேரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருக்குமே சொல்லாத விஷயங்களையும் இவங்கக்கிட்ட சொல்லிடுவீங்க. ஏன்னா அவங்க பேசுகிற வார்த்தை உங்கள் மனசுக்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் தனுசு ராசிக்காரர்கள் கவனம் தவறுறீங்க. நல்லா பேசுகிறவன் நல்ல மனிதன்னு நீங்கள் முடிவு பண்ணிடுறீங்க. ஆனால் அதிகமாக பேசுகிற எல்லாரும் நல்லவர் கிடையாது. சில பேர் பேசுகிறது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை, நம்மளை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நடிக்கிறதுக்காக. இவங்களுக்கு ஒரே நோக்கம்தான், உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது, உங்கள் பலவீனம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது, உங்கள் ரகசியம் என்னன்னு சேகரிக்கிறது. ஒரு தடவை நீங்கள்லாம் சொல்லிட்டா அவ்வளோதான், அந்த ரகசியம் இனி உங்களோடது கிடையாது. அது அவங்களோட ஆயுதம். நீங்கள் இல்லாத இடத்துல உங்கள் கதையை அவங்க சொல்லுவாங்க. சில விஷயங்களை திருப்பி பேசுவாங்க, சில விஷயங்களை தவறாக சொல்லுவாங்க, சில விஷயங்களை அதிகப்படுத்துவாங்க. அப்போது உங்கள் நல்ல பெயர் மெதுவாக கெடும். நீங்கள் நேரடியாக எதுவுமே பண்ணாமலே உங்களுக்கு எதிரிகள் உருவாவாங்க. பிறகு நீங்கள் கேட்பீங்க, நான் என்ன சொன்னேன், இது யார் சொல்லியதுன்னு. ஆனால் அப்போது பின்னாடி நடந்த விஷயத்தை திரும்ப எடுக்க முடியாது. இன்னொரு விஷயம், அதிகமாக பேசுகிறவர்கள் உங்களோட நம்பிக்கையை மிக சீக்கிரம் சம்பாதிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க உங்களை மாதிரியே நடிப்பாங்க, உங்கள் கருத்தை ஒத்துக்கிற மாதிரி பேசுவாங்க, உங்கள் கோபத்தை நியாயப்படுத்துவாங்க, உங்கள் தவறையுமே சரி மாதிரி காட்டுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். இவர் தான் என்ன புரிஞ்சுக்கிட்ட ஒரே மனிதர் அண்ணன் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதில் தான் மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. உங்களை புரிஞ்சுக்கிறவன் அவசியம் உங்களை காப்பாற்றுவான்னு இல்லை. சில பேர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் உங்களை வீழ்த்துவாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு இயல்பு இருக்குது, மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லிடுறது. அந்த நேர்மை தான் உங்களோட அழகு. ஆனால் அதே நேர்மை தவறான மனிதர்கிட்ட சென்றால் அது உங்களுக்கே ஆபத்தாக மாறும். அதனால்தான் இதை கவனமாக நினைவில் வைங்க. அதிகமாக பேசுகிறவர்கள், அதிகமாக வாக்குறுதி கொடுக்குறவர்கள், அதிகமாக உங்களை பாராட்டுறவர்கள், இவங்கக்கிட்ட உங்கள் ரகசியத்தை ஒருபோதும் சொல்லாதீங்க.
ரகசியம் அப்படின்னா பெரிய விஷயம் மட்டும் இல்லை, உங்கள் பயம், உங்கள் பலவீனம், உங்கள் குடும்ப விஷயம், உங்கள் பண விஷயம், உங்கள் மனசு உடந்த இடம், இதெல்லாம் ரகசியம்தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. உங்களுக்கான ஒரு எளிய விதி, மனசு திறக்கணுன்னா மெதுவாக திறங்க. ஒரே நாளில் முழுசாக திறக்காதீங்க. பேசுகிற வார்த்தையை விட நடத்த கவனிங்க. அவர் உங்களுக்காக என்ன பண்ணினார் அப்படின்னு பாருங்கள். நல்லா பேசுகிறவன் ஒரு நாள் உண்மையான முகத்தை காட்டுவான். அந்த நாள் வரைக்கும் உங்கள் ரகசியம் உங்கள் உள்ளத்துக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்கணும். இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான பாதுகாப்பு. உதவி கேட்டு வர்றவர்கள், இந்த வகை மனிதர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அதிக வலியை கொடுக்கிறவர்கள். இவங்க வர்ற விதமே ஒரு மாதிரி மனசை உருக்கும் மாதிரி இருக்கும். கடைசி தடவை தான் என்ன சொல்லுவாங்க, இனிமேல் யாரிடமும் கேட்க மாட்டேன் என்ன உறுதி சொல்லுவாங்க. நீங்கள் மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை என்ன உங்கள் மனசை தொட்டு பேசுவாங்க. எனக்கு நீங்கள் இல்லைன்னா இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை இன்னும் சொல்லும்போது உங்கள் மனசு அப்படியே கரைஞ்சிடும். தனுசு ராசிக்காரர்களோட ஒரு பெரிய குறை என்னென்னா, இந்த மாதிரி வார்த்தைகள் கேட்டால் மனசு உடனே முடிவு பண்ணிடும், இந்த மனிதரை நம்ம கைவிடக்கூடாது என்ன. அப்போ நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, இவர் முன்னாடியும் யாரிடமாவது கேட்டாரா, இவர் சொல்கிறது உண்மையா, இவர் முயற்சி பண்ணுறாரா, இந்த கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளே வரவே வராது. ஏன்னா உங்களுக்கு மனிதர்களை காப்பாற்றணும்னு ஒரு ஆழமான ஆசை இருக்குது. யாராவது முழுசாக உடந்த மாதிரி நடித்தாலும் அது உங்களுக்கு உண்மையாக தான் தெரியும். அதனால தான் நீங்கள் உதவி செய்வீங்க, பணம் கொடுப்பீங்க, நேரம் கொடுப்பீங்க, உற்சாகம் கொடுப்பீங்க, ஆதரவு கொடுப்பீங்க. சில நேரம் உங்களுக்கே கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல என்ன சொல்லி அவங்களுக்காக நீங்கள் நின்றுவீங்க. ஆனால் இங்கே தான் உண்மை ஆரம்பிக்குது. உங்கள் உதவி கிடைச்ச உடனே அந்த மனிதர் மெதுவாக மா ஆரம்பிப்பார். முன்னாடி இருந்த அந்த அவசரம் இனி இருக்காது, முன்னாடி இருந்த அந்த அழுகை இனி தெரியாது, முன்னாடி இருந்த அந்த நெருக்கம் மெதுவாக குறையும். நீங்கள் மெசேஜ் அனுப்பினா பதில் வர நேரம் ஆகும். நீங்கள் அழைச்சா இப்போ ஃபிஸி என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சந்திக்க சொன்னால் ஏதாவது காரணம் சொல்லுவாங்க. அப்போது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தேகம் வரும், நான் அவங்களுக்கு தேவை இருந்தப்போ அவ்வளோ முக்கியமாக இருந்தேன், இப்போ என்ன மாறிச்சு என்ன. சில நாட்கள் கழித்து உண்மை முழுசாக வெளியே வரும். நீங்கள் கஷ்டத்தில் விழுவீங்க. அப்போது நீங்கள் அவர்களிடமே உதவி கேட்பீங்க, நான் அப்போது உங்களுக்கு பண்ணினேனே, இப்போ எனக்கும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க என்ன. அந்த நேரத்தில் தான் அவர்கள் காணாமல் போயிடுவாங்க.
சில பேர் அழைப்பு எடுக்க மாட்டாங்க, சில பேர் பேசாமல் தவிர்ப்பாங்க, சில பேர் உங்கள் கஷ்டத்தை சின்ன விஷயமாக காட்டுவாங்க. இதுக்காக ஏன் இவ்வளவு கவலைன்னு உங்களையே குறை சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு வலி வருவது உதவி கிடைக்கலன்னு மட்டும் இல்லை, நான் இவ்வளவு நம்பினேனே இன்னும் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை உடஞ்ச வலி. இந்த மாதிரி மனிதர்கள் ஒரு விஷயத்தில் மிக தெளிவாக இருப்பாங்க. அவர்கள் உதவி கேட்க தெரிந்தவர்கள், ஆனால் உதவி திரும்ப கொடுக்க மனசே இல்லாதவர்கள். இவங்களுக்கு உங்கள் உதவி ஒரு உரிமை மாதிரி, ஆனால் உங்கள் கஷ்டம் அவங்களுக்கு ஒரு சுமை. தனுசு ராசிக்காரர்கள் இதில் இருந்து ஒரு பாடம் கற்றுக்கணும். உதவி செய்வது தவறு கிடையாது, ஆனால் அந்த உதவி உங்களை உடைக்காத அளவுக்கு இருக்கணும். முதல் தடவை உதவி செய்யலாம், ஆனால் அதே காரணம் மீண்டும் மீண்டும் வந்தால் அங்கே எச்சரிக்கை தேவை. வார்த்தையை விட செயலை பாருங்கள். அவர் உங்களுக்காக எப்போதாவது நின்று இருக்காரா? உங்கள் கஷ்டத்தை உண்மையாக புரிஞ்சுக்கிட்டாரா? இதெல்லாம் இல்லைன்னா அந்த மனிதர் உங்களுக்காக இல்லை. உங்களோட நல்ல மனசு ஒரு பொக்கிஷம். அதை யாருக்கும் எளிதாக கொடுக்காதீங்க. உதவி செய்யுங்க, ஆனால் உங்களை மறந்து செய்யாதீங்க. அதுதான் தனுசு ராசிக்காரர்களோட வாழ்க்கை பாதுகாப்பு. பொறாமை உள்ளவர்கள், இந்த வகை மனிதர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அமைதியான ஆபத்து. ஏன்னா இவங்க வெளிப்படையாக எதிரியாக நடக்க மாட்டாங்க. வெளியில் நல்லவங்க மாதிரி தான் நடிப்பாங்க, சிரிப்பாங்க, பாராட்டுவாங்க, நீங்கள் ரொம்ப நல்லா வளர்றீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு எண்ணம் தான், இவர் இவ்வளவு முன்னேறக்கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் இயல்பாகவே முன்னேறுறவர்கள். அதிகம் கெடுதல் நினைக்காம உழைப்பாங்க, யாரையும் மிதிக்காமல் மேலே வர முயற்சி செய்வாங்க. இந்த இயல்பே சில மனிதர்களுக்கு பொறாமையை உருவாக்குது. இவர் நம்ம மாதிரி தான் இருக்கார், ஆனால் நம்மளோட நல்லா போகிறாரே என்ன அவங்க மனசுக்குள்ளே ஒரு தீ எரியும். ஆனால் அந்த தீயை அவங்க வெளியில் காட்ட மாட்டாங்க. வேலை இடத்துல உங்கள் வேலை நல்லா இருந்தால் மேலாளர்களிடம் பேர் கிடைச்சா அது சிலருக்கு பிடிக்காது. வெளியில் உங்கள் கூட சேர்ந்து சிரிப்பாங்க, ஆனால் உங்கள் பின்னால் இவரெல்லாம் நடிப்பு, இவருக்கு லக்கு தான், இவர் தனியாக எதுவும் பண்ணலன்னு பேசுவாங்க. சில நேரம் உங்கள் சின்ன தவறையும் பெரிய தவறாக மாற்றுவாங்க. உங்கள் நல்ல வேலையை மறைக்க முயற்சி செய்வாங்க. உங்கள் மேலே தவறான புகார் அமைதியாக போடுவாங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் அரசியல் உங்களை சுற்றி வரும். உறவுகளில் உங்கள் முன்னேற்றம் எல்லாருக்கும் சந்தோஷம் தராது. உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் சொந்தங்களில் யாராவது ஒருவர் உங்கள் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் உள்ளுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருப்பார். வெளியில் நல்லா இருக்குன்னு சொல்லுவார், ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளவு சீக்கிரம் எப்படி இன்னும் ஒப்பிடுவார். உங்கள் சந்தோஷத்தை சின்னதாக காட்டுவார், உங்கள் கஷ்டத்தை பெரியதாக காட்டுவார். சில நேரம் உங்கள் முடிவுகளை கேள்வி கேட்டு உங்களை குழப்புவார். நீங்கள் முன்னேறதை விட நீங்கள் தவறுவது தான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். நண்பர்கள் மத்தியில் நண்பன் அப்படின்னா நம்பிக்கை. ஆனால் அனைத்து நண்பர்களும் உண்மையானவர்கள் இல்லை. சில பேர் உங்கள் வளர்ச்சியை உங்கள் கிட்டே இருந்தே கவனிப்பாங்க. நீங்கள் மேலே போக போக அவங்க மனசுக்குள்ளே ஒரு தூரம் வரும். அந்த தூரம் தான் பொறாமையாக மாறும். வெளியில் நகைச்சுவையாக பேசுவாங்க, அட பெரிய ஆள் ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நகைச்சுவைக்குள்ளே ஒரு குத்து இருக்கும். சில நேரம் உங்களை கீழே இழுக்கிற மாதிரி கருத்து சொல்லுவாங்க. இது நீங்கள் பண்ண முடியுமா, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது இன்னும் உங்களோட தன்னம்பிக்கையை மெதுவாக குறைக்க முயற்சி செய்வாங்க. பொறாமை உள்ளவர்கள் ஒரு விஷயத்தில் மிக ஆபத்தானவர்கள். அவங்க நேரடியாக அடிக்க மாட்டாங்க, பின்னாலிருந்து காலை தள்ளுவாங்க. அதனால தான் தனுசு ராசிக்காரர்கள் இதில் மிக கவனமாக இருக்கணும். யார் உண்மையாக சந்தோஷப்படுறார், யார் நடிக்கிறார் அப்படின்னு கவனிக்க கற்றுக்கணும். உங்கள் நல்ல செய்திக்கு யார் மனசார சிரிக்கிறார், யார் மனமாக இருக்கிறார் அதை பாருங்கள். உங்கள் வெற்றியை கேட்டதும் உங்களை தாழ்த்தி பேசுகிறவன் பொறாமையோட அடையாளம். உங்களுக்கான பாதுகாப்பு ஒரே விஷயந்தான். அனைவருக்கும் உங்கள் திட்டங்களை சொல்லாதீங்க, அனைவருக்கும் உங்கள் கனவுகளை விளக்காதீங்க. வேலை முடிஞ்ச பிறகு, பலன் வந்த பிறகு மட்டும் பேசுங்க. உங்கள் முன்னேற்றம் உங்கள் அமைதியை கெடுக்காத மாதிரி நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும். நல்லவனாக இருங்க, ஆனால் அனைவருக்கும் நெருக்கமாக இருக்காதீங்க. ஏன்னா பொறாமை அன்பு போலவே நடிக்க தெரிந்த மிக ஆபத்தான உணர்வு. ஒரே மாதிரி பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வருதுன்னா இதுக்கு காரணம் வெளி உலகம் மட்டும் இல்லை, உங்களோட ஒரு நல்ல குணமும் தான். தனுசு ராசிக்காரர்கள் மனசு வெள்ளையாக இருப்பவர்கள். அதனால்தான் நீங்கள் மன்னிக்கிறீங்க. யாராவது உங்களை காயப்படுத்தினாலும் பரவாயில்லைன்னு சொல்லிடுவீங்க. அவர் அறியாமையில் பண்ணிட்டாரு, சூழ்நிலை அவனை இப்படி மாற்றுச்சு அவருக்காகவே நியாயம் சொல்லுவீங்க. இது உங்களோட உயர்ந்த குணம். ஆனால் இதில் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நீங்கள் மன்னிக்கிறதோடு நிறுத்த மாட்டீங்க, அந்த விஷயத்தை முழுசாக மறந்துடுறீங்க. போனது போகட்டும், பழையதை நினச்சா என்ன பயன் இன்னும் உங்களோட மனசை நீங்களே சமாதானப்படுத்திக்குவீங்க. மறந்துட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்புறீங்க. முன்னாடி இருந்த அதே இடத்தை, அதே உரிமையை, அதே நெருக்கத்தை திரும்ப கொடுத்துருவீங்க. அந்த மனிதருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அவர் மாறியிருப்பாரா? அதுதான் கேள்வி. பல நேரம் மாற மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்ன செய்தாலும் இவர் மன்னிச்சிடுவார் அன்னு. அதனால்தான் அதே வழி மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வரும். அப்போ நீ என்ன நினைப்பீங்க? என் வாழ்க்கையில் எதுவுமே மாறல, எனக்கு தான் இப்படி சோதனைன்னு. ஆனால் உண்மை அதுவல்ல. சோதனை திரும்ப வர்றதுக்கு காரணம் பாடம் இன்னும் முழுசாக கற்றுக்கொள்ளலை. இங்கே ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குது. மன்னிப்பு ஒரு விஷயம், அனுமதி வேறொரு விஷயம். மன்னிக்கணும், அது மனசுக்கு அமைதி தரும். ஆனால் அதே தவறை மீண்டும் செய்ய அவர்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது.
தனுசு ராசிக்காரர்கள் இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒருவரை மன்னிச்சா அவரோட உள்ளத்திலிருந்து கோபத்தை விடுவிச்சிடுறீங்க. ஆனால் அவர் வாழ்க்கையில் உங்களுக்கு கொடுத்த இடத்த குறைக்கலாம். அது பழிவாங்கல் இல்லை, அது உங்களோட பாதுகாப்பு. உதாரணத்துக்கு ஒருத்தர் உங்கள் நம்பிக்கையை உடைத்தார், நீங்கள் அவரை மன்னிச்சிடலாம். ஆனால் உங்கள் ரகசியத்தை திரும்ப அவரிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் உங்கள் பண விஷயத்தில் ஏமாற்றினார், நீங்கள் மன்னிக்கலாம். ஆனால் திரும்ப பணம் கொடுக்க அவசியமே இல்லை. ஒருத்தர் உங்கள் மனசை உடைத்தார், நீங்கள் கோபத்தை விடலாம். ஆனால் அதே அளவுக்கு நெருக்கம் வைக்க தேவையில்லை. இதுதான் முதிர்ச்சி. தனுசு ராசிக்காரர்கள் பல நேரம் மன்னிப்பையும் மறுபடியும் நம்புதலையும் ஒன்றா நினச்சிடுறீங்க. அதுதான் பெரிய தவறு. மன்னிப்பு உங்களுக்காக, நம்பிக்கை அடுத்தவருக்காக, இரண்டையும் ஒன்றா கலக்கக்கூடாது. உங்களுக்கான ஒரு எளிய விதி: ஒரு மனிதர் ஒரு முறை தவறு செய்தால் அவருக்கு ஒரு எச்சரிக்கை, இரண்டு முறை செய்தால் அவருக்கு ஒரு எல்லை, மூன்று முறை செய்தால் அவருக்கு ஒரு தூரம். இதில் கோபம் இருக்க வேண்டாம், பகை இருக்க வேண்டாம், அமைதியாக மாறிடுங்க. அதுதான் உங்களை பாதுகாக்கும். ஒரே மாதிரி பிரச்சனை திரும்ப திரும்ப வருதுன்னா அது விதி அல்ல, ஒரு பாடம். அந்த பாடத்தை கற்றுக்கொண்டால் அதே சோதனை திரும்ப வராது. மன்னிக்கிற மனசு உங்களோட பெருமை. ஆனால் அந்த மனசை எல்லாருக்கும் திறந்து விடாதீங்க. அப்போ தான் தனுசு ராசிக்காரர்கள் உண்மையான அமைதியை அனுபவிக்க முடியும். இப்போ மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுவரை என்ன நடந்தது, என்ன புரிஞ்சது, அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அதுதான் இப்போ முதல் விஷயம். எல்லாரிடமும் மனசு திறக்காதீங்க. தனுசு ராசிக்காரர்கள் மனசில் இருக்கிறத உடனே சொல்லிடுவீங்க. சொன்னால் மனசு லேசாக ஆகும்னு நினைப்பீங்க. ஆனால் எல்லாரும் அந்த மனசை பாதுகாக்க தெரிந்தவர்கள் இல்லை. உங்கள் பிரச்சனை உங்கள் குடும்ப விஷயம், உங்கள் பணநிலை, உங்கள் எதிர்கால திட்டம், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கை. அது அனைவருக்கும் தெரிஞ்சால் அது உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சில பேர் அதை கேட்டு கவலைப்பட மாட்டாங்க, அதை சேமித்து வச்சுக்குவாங்க. பிறகு தேவைப்பட்டப்போ உங்களுக்கே எதிரியாக பயன்படுத்துவாங்க. அதனால தான் ஒரு எளிய விதி: உங்கள் வாழ்க்கை உங்கள் எல்லை, அந்த எல்லைக்குள்ளே யாரை விடணும் அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ரெண்டாவது விஷயம், உடனே நம்பாதீங்க. அழகாக பேசுகிற வார்த்தை உண்மையாக இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. உங்கள் மனசை புரிஞ்ச மாதிரி நடிக்கிறது ஒரு திறமை. அந்த திறமை எல்லாருக்கும் நல்ல நோக்கத்துக்காக பயன்படாது. ஒருத்தர் நல்லா பேசுகிறார், அன்பாக நடந்துக்கிறார் அப்படின்னாலே அவர் நல்லவர்னு முடிவு பண்ணாதீங்க. காலம் கொடுத்து பாருங்கள். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, நேரம் எடுத்துக்கிட்டு அவர் நடத்த மாறுதா இல்லையா அதை கவனிங்க. சொல்கிற வார்த்தை ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனால் நடத்தை நேரத்துக்கு நேரம் மாறும். அங்கே தான் உண்மை தெரியும்.
நம்பிக்கை ஒரே நாளில் பிறக்கக்கூடாது, அது மெதுவாக வளரணும். மூன்றாவது விஷயம், தனிமையில் முடிவெடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் பல நேரம் எல்லாரையும் கேட்பீங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க என்ன உங்கள் மனசு சுற்றி ஓடும். ஆனால் எல்லாருடைய ஆலோசனையும் உங்களுக்கு தேவையில்லை. சில பேர் உங்களுக்காக ஆலோசனை சொல்ல மாட்டாங்க. அவங்களோட பயம், அவங்களோட அனுபவம், அவங்களோட பொறாமை, இதையெல்லாம் ஆலோசனை மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கேட்டால் உங்கள் மனசு குழம்பிடும். அதனால்தான் முக்கியமான முடிவுகள் வந்தால் சத்தம் இல்லாத இடத்துக்கு போங்க, தனியாக உட்காருங்க, மனசை அமைதியாக வைக்குங்க. இந்த முடிவு எனக்கு நிம்மதி தருமா இன்னும் உங்கள் மனசுக்கிட்டே கேளுங்க. பதில் மெதுவாக வரும். அந்த பதில் தான் உங்களுக்கு சரியான வழி. தனிமை தனுசு ராசிக்காரர்களுக்கு தண்டனை இல்லை, அது புத்துணர்வு. அங்கே தான் உங்களோட உண்மை குரல் உங்களுக்கு கேட்கும். இந்த மூணு விஷயங்களையும் நடத்த ஆரம்பித்தா உங்கள் வாழ்க்கையில் அதே பிரச்சனை திரும்ப வராது. மனசு கொஞ்சம் கருப்பாகாது, ஆனால் மிகவும் வலிமையாக ஆகும். அதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு தேவையான மாற்றம். நல்ல மனசு இன்னும் நல்லா இருக்க பாதுகாப்பும் அவசியம். அதை கற்றுக்கொண்டால் வாழ்க்கை சோதனை இல்லாமல் பாரமாக மாறும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு வெளியில் இல்லை, உங்களோட நம்பிக்கையில் தான் இருக்குது. அந்த நம்பிக்கையை சரியான வழியில் பாதுகாக்கிற சக்தி தான். வியாழக்கிழமை மஞ்சள் நிறம் குரு வழிபாடு. தனுசு ராசிக்கு குரு தான் ஆதாரம். குரு அப்படின்னா வெறும் கிரகம் கிடையாது, அது ஞானம், நல்ல வழிகாட்டுதல், சரியான மனிதர்களை அடையாளம் காணும் அறிவு. தனுசு ராசிக்காரர்கள் பல நேரம் எல்லாரும் நல்லவங்க இன்னும் நினச்சி ஏமாந்து போகிறதுக்கு காரணம் குரு சக்தி பலவீனமாக ஆகும்போது தான். அதனால்தான் வியாழக்கிழமை மிக முக்கியம். அந்த நாள் சண்டை வேண்டாம், தேவையில்லாத பேச்சு வேண்டாம், மனசை குலுக்கிற முடிவு வேண்டாம். முடிந்த அளவுக்கு மஞ்சள் நிறம் அணிய முயற்சி செய்யுங்க. அது உடை இருக்கலாம், துண்டு இருக்கலாம், அல்லது மஞ்சள் பூ இருக்கலாம். மஞ்சள் நிறம் உங்களோட மனசை அமைதியாக வைத்திருக்கும். மஞ்சள் நிறம் பொறாமை, துரோகம், ஏமாற்றம் இவைகளிலிருந்து ஒரு மறைமுக பாதுகாப்பு. வியாழக்கிழமை காலை அதிகம் செய்ய வேண்டாம். பெரிய பூஜை தேவையில்லை, விரதம் தேவையில்லை, மனம் அமைதியாக இருக்கணும், அவ்வளவுதான். சில நிமிஷம் தனியாக உட்காருங்க, கண் மூடி மூச்சை கவனிங்க. அப்புறம் இந்த வார்த்தைகளை சத்தம் இல்லாமல் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். என்னை ஏமாற்ற வருபவர்களை என் வாழ்க்கையிலிருந்து தூரம் வைத்தருளுங்கள். இதை கேட்டு உடனே அதிசயம் நடக்குமான்னு கேட்காதீங்க. இது மந்திரம் இல்லை, இது உங்கள் மனசுக்கு கொடுக்குற ஒரு தெளிவு. இந்த தெளிவு வந்தால் யாரை நம்பணும், யாரை தள்ளி வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கே மெதுவாக புரிய ஆரம்பிக்கும். அதே வார்த்தை யாரிடமிருந்து வந்தாலும் உங்களுக்கு வித்தியாசமாக கேட்கும். அதே நட்பு முன்ன மாதிரி பாதுகாப்பாக தோணாது. அதே உதவி கேட்குற மனிதர் முன்ன மாதிரி உண்மையாக தெரிய மாட்டார். இதுதான் குரு வழிபாட்டோட அழகான பலன்.
வெளியில் எதிரியை மாற்றாது, உங்களுக்குள்ள அறிவை வளர்க்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு ஆயுதம் இல்லை, அது அறிவு, அமைதி, எச்சரிக்கை. அதை வியாழக்கிழமை குருசக்தி மெதுவாக உங்களுக்குள்ளே வளர்த்திரும். அதுவே போதும். அதுக்கப்புறம் உங்களை ஏமாற்ற யாரும் எளிதாக நெருங்க முடியாது. நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை வலியோடு ஆரம்பிக்கலாம். ஆனால் முடிவு எப்போதும் உயர்வாகத்தான் இருக்கும். உங்கள் நல்ல மனசு, உங்கள் உண்மை, உங்கள் தர்மம் ஒரு நாள் நிச்சயம் உங்களுக்கே பாதுகாப்பாக மாறும். இந்த வீடியோ உங்கள் மனசை தொட்டு இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இப்படி உண்மை பேசும் ஜோதிட வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.